கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய இரவு நேர வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக கொடுமையான கொரோனா பேரிடர் காலத்தில் மாநகர மக்களை எல்லாம் இந்த முகநூல் பக்கத்தின் மூலமாக சந்திப்பதில் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைக்க நான் இந்த நேரத்தில் விரும்புகின்றேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொரோனா பேரிடர் காலத்தில் நம்முடைய கோவையில் அனைத்து தரப்பு மக்களுமே மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கின்றார்கள். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து கொரோனா வந்து கடந்த மாதத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் கொரோனா தொற்று வந்து கோவையில் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த மாநகரத்திலே வசித்து வருகின்ற நம்முடைய அன்பிற்குரிய மக்கள் அத்தனை பேரும் மிக பாதுகாப்போடு முகக்கவசம் அணிந்து, கையுறைகள் அணிந்து, அதை போலவே சானிடைசரை பயன்படுத்தி நீங்கள் அத்தனை பேரும் தங்களை தாங்களே சுய கட்டுப்பாடோடு நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அன்பு வேண்டுகோளை நான் இந்த நேரத்திலே வைத்து கொள்ள விரும்புகின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து 135 பேருக்கு தொற்று பரவி இருப்பதாக, தொற்று உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கோவையில் 1875 பேருக்கு வந்து கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பல பேர் சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள், பல பேர் வீடும் திரும்பி இருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் கோவையில் வந்து முதல் நிலையிலே பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள், அது வருவாய் பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியினுடைய பணியாளர்களாக இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து மிக மிக பாதுகாப்போடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வைக்க விரும்புகின்றேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மதிப்பிற்குரிய ராஜாமணி அவர்கள் கூட இன்றைக்கு அந்த தொற்றினால் பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். அவரும் அதை போலவே இந்த மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த தொற்றிலிருந்து மீண்டு வந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நான் மனதார விரும்புகின்றேன். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக இந்த முகநூல் பக்கத்திலே நான் வந்திருக்கின்றேன். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 16/7/2020 நாளன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், மாண்புமிகு கழகத் தலைவர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அவருடைய தலைமையில் காணொளி வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கழகத் தலைவர் அவருடைய தலைமையில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் மிக முக்கியமான தீர்மானம் என்னன்னு கேட்டால் 10 தீர்மானங்கள் அன்றைக்கு நிறைவேற்றப்பட்டன. அப்படி நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட மிக முக்கியமான தீர்மானமாக கருதப்படுவது, அதாவது சாதாரணமான ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், இன்னும் சொல்லப்போனால் அனைத்து தரப்பு மக்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பது எதனால் என்று சொன்னால் மின்சார கட்டணத்தால் தான். அதாவது சாக்கடிப்பது மின்சாரத்தினாலா மின்சார கட்டணத்தினாலா என்கின்ற அளவுக்கு மின்சார கட்டணம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு இந்த ஆட்சியில் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சாதாரண ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது கொரோனா ஊரடங்கு காலகட்டத்திலான 4 மாதங்களுக்கும் சேர்த்து மின் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதால் கட்டணம் பல மடங்கு அதிகரித்து விட்டது. மின் கட்டண உயர்வுக்கான காரணம் தெரியாமல், அது குறித்து கணக்குகளையும் புரிந்து கொள்ளவும் இயலாமல் விழிபிதுங்கி நிற்கின்றனர் சாதாரண ஏழை எளிய மக்கள். தமிழ்நாட்டில் தற்போது பார்த்தீங்கன்னா சுமார் 2,12,00,000 வீட்டு மின் இணைப்புகள் உள்ளன. இதில் பார்த்தீங்கன்னா 3இல் 1 பங்கு பயன்பாட்டாளர்கள், அதாவது 68 லட்சம் இணைப்புகள் 200 யூனிட் முதல் 500 யூனிட்டுக்குள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இது பார்த்தீங்கன்னா மொத்த பயன்பாட்டில் பார்த்தீங்கன்னா 50% சார்ந்தவர்கள் இந்த வகையை சார்ந்தவர்கள். இந்த 4 மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1050 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தி இருந்தால் பிப்ரவரி மார்ச் மாதங்களுக்கு 525 யூனிட்டும், ஏப்ரல் மே மாதங்களுக்கு 525 யூனிட்டும் பிரிக்கப்பட்டு கணக்கிடப்பட்டிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பயன்பாட்டாளர்கள் 500 யூனிட்டுக்கு மேலேயே அவர்கள் பயன்படுத்தி இருப்பார்கள். அதாவது சராசரியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 101 முதல் 200 யூனிட்டுகள் வரை பயன்படுத்தக்கூடிய அந்த மின்சார கட்டணத்திற்கு யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 ரூபாய் 50 காசு அது வசூலிக்கப்படுகிறது அரசு மின்சாரத்துறையின் மூலமாக. 201 முதல் 500 யூனிட் வரை பயன்படுத்தக்கூடிய அந்த மின்சாரத்திற்கு யூனிட்டிற்கு 4 ரூபாய் 60 காசுகள் வசூலிக்கப்படுகின்றன.
501 முதல் 620 யூனிட்டுகள் வரை பயன்படுத்தக்கூடிய அந்த மின்சார யூனிட்டுகளுக்கு 6 ரூபாய் 60 காசு என்ற அடிப்படையில் வசூலிக்கப்படுகிறது. இந்த ஸ்லாப் முறையை கணக்கிட்டால் 500 ரூபாய் வரைக்கும் இதுவரைக்கும் வந்து மின் கட்டணம் செலுத்தி கொண்டிருந்தவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து மின்சார கட்டணத்தை இன்றைக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து 500 ரூபாய் 500 யூனிட்டுக்கு மேல் மின் கட்டணம் வந்து யார் யார் செலுத்திட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து பல மடங்கு இன்றைக்கு வந்து மின் கட்டணம் வந்து அதிகரித்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வழக்கமாக வந்து மின் கட்டணம் செலுத்தியவர்கள் இப்போது 10,000 வரை மின் கட்டணம் செலுத்தக்கூடிய அவல நிலை இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியிலே இன்றைக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த கொரோனா ஊரடங்கினால் வருமானமின்றி மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடந்த நேரத்தில் மின் கட்டணம் என்ற பெயரில் தமிழ்நாடு மின்சார வாரியம் இப்படி கொள்ளையடிக்கலாமா? எனவே இந்த குறிப்பிட்ட கால அளவிலான மின் கட்டணத்தை அரசே தள்ளுபடி செய்ய வேண்டும், அல்லது மின் கட்டணம் செலுத்துவதற்கு கால அவகாசம் அளிக்க வேண்டும். வழக்கமாக மக்கள் செலுத்தி வரும் தொகையை விட ரெண்டு மடங்கான தொகை இந்த 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான கட்டணத்தை மக்கள் செலுத்தக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலைமையினை இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு செய்திருக்கின்றார்கள். பிப்ரவரி மாத கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டு ஏப்ரல் மாத மின் கட்டணம் செலுத்தியவர்கள், நாங்கள் தான் ஏற்கனவே மார்ச் ஏப்ரல் மாதங்களுக்கான மின் கட்டணத்தை செலுத்திவிட்டோமே, பிறகு ஏன் 4 மாதங்களுக்கு சேர்த்து எங்களிடமும் கட்டணம் வசூலிக்கிறீர்கள் என்று கேட்கின்றனர். இவை இரண்டும் தான் பிரச்சனைகள். மின்சார கணக்கீட்டு முறையில் ஏற்பட்ட குளறுபடிகளால், அவற்றை பகுப்பதில் ஏற்பட்ட கோளாறுகளால் எல்லாமும் சேர்ந்து மக்கள் மீது அதிக சுமையை ஏற்றியிருக்கிறது இந்த அதிமுக அரசு. மத்திய பிரதேசம், கேரளம், மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணத்தில் வந்து சலுகை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து இந்த ஆட்சியாளர்கள் எந்த விதமான சலுகையும் தராமல் மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றார்கள். ரீடிங் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள் இருக்கிறது. இதெல்லாமே வந்து மக்களுக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆட்சியாளர்களை பொறுத்த மட்டில் மக்களிடத்தில் ஒரு வழிப்பறி கொள்ளையை போல இந்த ஆட்சியாளர்கள் மக்களிடத்தில் இந்த மின்சார கட்டணத்தில் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று தான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பொதுமக்கள் அத்தனை பேருமே பாதித்திருக்கின்றார்கள். பொதுமக்கள் மட்டுமா, சாதாரண ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் மட்டுமா பாதித்திருக்கின்றார்கள்? இதே நம்ம கோவையில் எடுத்துட்டிங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பல்லாயிரக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது, பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதே மாதிரி பெருந்தொழிற்சாலைகள் இருக்கிறது, பஞ்சாலைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 50,000த்திற்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் நம்முடைய இந்த கோவை மண்டலத்தில் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்திலிருந்து இன்று வரை மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு அந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள், அந்த தொழில் நிறுவனத்தை சார்ந்தவர்கள். அதை போலத்தான் நம்முடைய கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் மிகப்பெரிய பாதிப்பிலே சிக்கி இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது வேலையே இல்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் சும்மா உபயோகப்படுத்தாத மின்சாரத்திற்கு அதிக கட்டணத்தை வசூல் செய்யக்கூடிய அரசாக இந்த அரசு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட நிலைமையை உடனடியாக நம்முடைய கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் பல முறை கண்டன அறிக்கைகளை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கடிதங்கள் மூலமாக கேட்டிருக்கின்றார், தொலைக்காட்சி வாயிலாக கேட்டிருக்கின்றார். இப்படி பல முறை அரசுடைய கவனத்தை நம்முடைய கழக தலைவர் அவர்களும் அதை போலவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தரப்பு மக்களும் சாதாரண ஏழை எளிய மக்களும் அத்தனை பேருமே சொல்லியும் கூட இந்த ஆட்சியாளர்கள் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க என்ன பண்ணணுமோ அந்த வேலையைத்தான் இன்றைக்கு ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாத ஒரு அரசாக இந்த ஆட்சி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கொரோனா பேரிடர் காலத்தில் பொதுமக்களை பாதுகாப்பதற்குண்டான எந்த ஒரு முயற்சியினையும் எடுக்காமல் தங்களுடைய வசதிக்கேற்ப பல்வேறு டெண்டர்களையும் அதை போலவே லாபம் தருகின்ற அந்த வளர்ச்சி பணிகளை செய்வதிலே தான் இந்த ஆட்சியாளர்கள் இன்றைக்கு கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைத்து தரப்பு மக்களுக்குமே நன்றாக தெரிந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கழகத் தலைவர் அவர்கள் நம்முடைய தமிழக மக்களை பாதுகாப்பதற்காக வருகின்ற 21ஆம் தேதி அன்று 21/7/2020 நாளன்று செவ்வாய்க்கிழமை காலை நம்முடைய தமிழகம் முழுவதுமே கழகத் தலைவர் அவர்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கு வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுமே இந்த போராட்டத்திலே நீங்கள் பங்கேற்க வேண்டும். கோவையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அதை போலவே வணிகர்கள், அதை போலவே சிறு தொழில் சிறு குறு தொழில் முனைவோர்கள், பெருந்தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருமே நீங்கள் அத்தனை பேரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு நகர நலச்சங்க நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் என்ற அத்தனை பேருமே இந்த ஆட்சிக்கு எதிராக இவர்கள் விதித்திருக்கக்கூடிய மிக கடுமையான அந்த மின்சார கட்டணத்தை எதிர்க்கின்ற வகையில் நீங்கள் அத்தனை பேருமே அதிகாலை, அதாவது 21ஆம் தேதி அதிகாலையோ அல்லது 20ஆம் தேதி, அதாவது 20ஆம் தேதி மாலை கூட நீங்கள் கருப்பு கொடிகளை உங்களுடைய வீடுகளிலே கட்டி வைத்துக் கொள்ளலாம். அல்லது 21ஆம் தேதி அதிகாலை ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த ஆட்சிக்கு மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையில் கருப்பு கொடிகளை எல்லாம் உங்களது இல்லங்களிலே கட்டி வைத்து இந்த ஆட்சிக்கு எதிரான முழக்கங்களை, அது மட்டுமல்ல மின் கட்டணத்துக்கு எதிரான இந்த முழக்கங்களை நீங்கள் அன்று காலை சரியாக 10 மணி அளவில் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க நீங்கள் அத்தனை பேரும் உங்களது வீடுகளுக்கு முன்புறமாக நின்று குடும்பத்தோடு நின்று இந்த ஆட்சிக்கு எதிராக, இந்த ஆட்சி விதித்திருக்கக்கூடிய கடுமையான மின் கட்டணத்திற்கு எதிராக உங்களது முழக்கங்களை நீங்கள் எழுப்ப வேண்டும். கொள்ளையடிக்காதே கொள்ளையடிக்காதே, கொரோனா காலத்திலும் கொள்ளையடிக்காதே, குழப்பாதே குழப்பாதே, ரீடிங் எடுப்பதில் குழப்பாதே, வயிற்றில் அடிக்காதே அடிக்காதே, மின் கட்டணம் என்ற பெயரால் வயிற்றில் அடிக்காதே, சலுகை வழங்கு சலுகை வழங்கு, மின் கட்டணத்தில் சலுகை வழங்கு, தவணை வழங்கு தவணை வழங்கு, மின் கட்டணத்தில் தவணை வழங்கு, கால அவகாசம் கொடு கால அவகாசம் கொடு, மின் கட்டணம் செலுத்துவதில் கால அவகாசம் கொடு. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கருணை இல்லாத எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கருணை இல்லாத எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கொரோனாவை விட கொடூரமான அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கருணை இல்லாத எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கொரோனாவை விட கொடூரமான அரசை கண்டிக்கிறோம். சலுகை தருகிறது கேரளா, தமிழக அரசால் முடியாதா? சலுகை தருகிறது கேரளா, தமிழக அரசால் முடியாதா? சலுகை தருகிறது மகாராஷ்டிரா, தமிழக அரசால் முடியாதா? சலுகை தருகிறது மத்திய பிரதேசம், தமிழக அரசால் முடியாதா? வேண்டும் வேண்டும், மின் கட்டணத்தில் சலுகை வேண்டும். வேண்டாம் வேண்டாம், மக்கள் வயிற்றில் அடிக்க வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், மக்கள் வயிற்றில் அடிக்க வேண்டாம் என்ற முழக்கங்கள் இந்த அரசினுடைய செவிகளுக்கு எட்ட வேண்டும். ஆகவே அந்த வகையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து தரப்பு மக்களும் மிகப்பெரிய அளவில் தங்களது இல்லங்களிலே கருப்பு கொடியினை ஏற்றி வைத்து இந்த ஆட்சிக்கு எதிராகவும் இந்த மின் கட்டணத்துக்கு எதிராகவும் கழகத் தலைவருடைய வேண்டுகோளுக்கிணங்க நீங்கள் அத்தனை பேரும் அந்த போராட்டத்திலே நீங்கள் ஆர்ப்பரித்து கலந்து கொள்ள வேண்டும். வீடுகளுக்கு முன்புறமாக நீங்கள் இடுகின்ற அந்த முழக்கங்கள் செவிடன் போல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய செவிப்பறையை கிழிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறி அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டு, அது மட்டுமல்ல, நம்முடைய பாவேந்தர் அவர்கள் கூட மிக சிறப்பான ஒரு கவிதை வரிகளை சொல்லியிருக்கிறார். கிளம்பிற்றுகான் தமிழ் சிங்க கூட்டம், கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்று. அந்த வீர வரிகளுக்கேற்ப இந்த ஏழை எளிய மக்கள் மீதும் அனைத்து தரப்பு மக்கள் மீதும் விதித்திருக்கக்கூடிய இந்த மின்சார கட்டணத்தை எதிர்த்து நீங்கள் எழுப்புகின்ற குரல் இந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தை அதிர வைக்கக்கூடிய குரலாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.